வணக்கம். சரி, நம்ம இன்னைக்கு வந்து ரசத்தோட மூன்றாவது நாள்ல இருக்கோம் இல்லையா? ரச சுத்தில மூன்றாவது நாள்ல இருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு ரசம் வந்து நமக்கு என்ன இடத்துல சுத்தி வச்சுட்டோம்? முதல் நாள்
நீர் வெத்தில சுத்தி பண்ணிருக்கேன்.
ம்
அப்புறம் முள்முருங்கையில சுத்தம் பண்ணிருக்கேன்.
ஆ நீர்மைத்தில சாரில் வந்து ஒரு நாள் ஊற போட்டு எடுத்திருக்கோம். பிறகு வந்துட்டு இப்போ முள்முருங்கை இலையில, கல்யாண முருங்கை இலையில வந்துட்டு ஒரு நாள் ஊற போட்டு எடுத்திருக்கோம்.
முள்முருங்கையில சுத்தம் பண்ணி. ஆ
நல்லா காஞ்சி இருக்குது. ரசம் வந்து நல்லா பளபளப்பாயிருச்சு, தெரியுதானே?
ஆ ஆ
நல்லா பளபளப்பாயிருச்சு. இப்போ மீண்டும் வந்து ஒன்றோட ஒன்று சேர ஆரம்பிக்குது.
ஆ
இப்போ அழுக்கு எல்லாமே வந்துட்டு அதுல இருந்து கலண்டு ரசம் மட்டுமே தனியே ஒண்டா இருக்கிறது ஆரம்பிச்சிருக்கு.
ஆ
இப்போ இதை நம்ம கழுவணும் தானே?
ஆ
சீல் எடுத்துட்டீங்களா? எடுங்க. இன்னொரு சட்டி வேணுமே, கழுவுற சட்டி எங்க இருக்கு? ஓகே, அந்த வேப்பங்குச்சி எடுங்க. நம்ம இதை கொஞ்சம் கிளறி எடுக்கணும் இப்ப. ஏன்னா வந்து முள்முருங்கை சாறு வந்து சரியான அடர்த்தியா இருக்கும். கொஞ்சம் பெரிய கம்பாடுங்க அந்த இருக்குதுல, அதை எடுத்துவாங்க, உடச்சிடுவாங்க, கொண்டு வாங்க. அப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு சுள்ளி எடுத்து அதால வந்து நம்ம என்ன செய்யறோம், இப்ப இதுல ஒட்டி இருக்கு தானே முள்முருங்கை சாறுல வந்து அழகா எல்லாமே இறுகி ஒட்டி இருக்கு காஞ்சதுனால.
ம் ஆ ஆ
அப்ப நம்ம என்ன பண்றோம், இப்ப அதை வந்து திருப்பி நல்லா அலம்பி கழுவணும். அப்புறம் நம்ம இந்த மாதிரி நம்ம இதை நல்லா வந்துட்டு உருட்டி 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 அதில் இருக்கிற சாறுகள் எல்லாமே ஒட்டிட்டு இருக்கிறதுனால அதை தேய்ச்சி நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் எப்படி ரசம் வந்துட்டு இன்னும் பவுடரா உடஞ்சிருக்குன்றதை பார்க்கட்டும். நல்லா க்ளோஸ்அப் காட்டினா தான் தெரியும். எடுத்துட்டு வாங்க பாருங்க. இப்ப ரசம் பாத்தீங்களா என்ன அழகா வந்துட்டு நல்லா உடைஞ்சு வருது பாருங்க. அப்ப சுத்தம் ரசம் வந்துட்டு சுத்தியாக சுத்தியாக அது எப்படி சுத்தி ஆயிருச்சுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு அது கோடிக்கணக்கான மணித்துகள்களாக பிரியணும், ஒண்ணு சேராது. ரசம் சுத்தியாக சுத்தியாக ஒண்ணு சேராது, இப்படி தனித்தனியே பிரிஞ்சு கிடக்கணும். புரியுதா? இங்க பாருங்க, ம் எப்படி பிரிஞ்சு கிடக்குதுன்ட்டு. அப்ப இப்படித்தான் வந்து ஒரு ரசம் வந்துட்டு சுத்தி ஆகுதா இல்லையாங்கிறத கண்டறிஞ்சு கொள்றது. இதுவே இன்னைக்கு இருக்கிற மருத்துவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி வைங்க. சரி, அப்ப இப்ப நம்ம வந்துட்டு இன்றைக்கு மூன்றாம் நாள் வந்து எந்த மூலிகையை பயன்படுத்த போறோம்? இன்றைக்கு எருக்கம்பால்.
எருக்கம்பால்ல.
எருக்கம்பால் எடுக்கிறதுக்கு நமக்கு இலகு இலகுவான வழி வந்துட்டு எருக்கம்பா மரத்தோட இந்த இருக்கு பாருங்க. இதுல வந்துட்டு எருக்க மரம், எருக்க மரத்துல வந்து காய்கள் இருக்கு. இந்த மாதிரி முத்தின காய்களா பார்க்க வேணும். ஸோ அது முத்தின காய்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கல, எல்லாமே நொட நொடன்னு இருக்கு. காயன்னா நம்ம கிழிச்ச மண்ணா வந்து பால் சரசரன்னு வரும். அப்படி பால் வரலங்கிற பட்சத்துல நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம என்ன பண்றோம், இந்த எருக்கம் காயை முத்தின காயை எடுத்து பிரிச்சு, சரியா, அதை அப்படியே பிரிச்சு உள்ளுக்கு இருக்கிற
ம் ம்
அந்த விதை பகுதியை எடுக்கிறோம். இதை கல்வத்துல போடுறோம்.
இந்த இருக்கு பாருங்க, போடுறோம். இதுல வந்து அதிகளவான பால் தன்மை இருக்கும். அதனால இதை வந்து நம்ம என்ன செய்யறோம், சாருக்கு பதிலாக இதை போடுறோம். இப்போ இதை வந்து மெதுவாக அடிக்கணும். நீங்க வாங்க மெதுவா இதை வந்து மூணையும் துவைச்சிடுங்க. பத்தலைன்னா அடுக்க மிச்சம் இருக்கிற காயில பாவிக்கலாம். இலைகளை இடிச்சு சாறு எடுக்கக்கூடாது, அதனுடைய பால் தான் நமக்கு வேணும். ஸோ பால் வாரத்துக்கு வந்து நமக்கு இப்போ வந்துட்டு என்ன பண்றோம், அந்த காய்கள்ல இருந்து அதை இடிச்சு அதை புளிந்து எடுத்தோம்னா நமக்கு வந்துட்டு அதுல வந்துட்டு பால் வரும். வருதா?
ம்.
வெள்ளை வெள்ளையா பால் கசிதா?
ஓ ஓ.
ஆ இப்போ இதை இதை நம்ம இலைய மெதுவா அடிங்க, பறக்குது இதையெல்லாம். இதே வந்து நம்ம வந்துட்டு அரைங்க. ம் இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு இலைகளை அடிச்சோம்னா நமக்கு சாறு தான் வரும். ஸோ நமக்கு சாறு தேவை, நமக்கு வந்து அதோட பால் வேணும். பாலுடைய தன்மை வந்து எங்க இருக்குன்னா அதனுடைய விதைகள் அதிகமா இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம இடிச்சு துவச்சி எடுத்துட்டு அதை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்தோம்னா நமக்கு கிடைக்கிற அந்த சுரசம் வந்துட்டு போதுமானதா இருக்கும். சாறை நம்ம இதுக்கு போடணும். இந்த வருது பாருங்க, உங்களுக்கு தெரியும். சாறு பச்சையா வரும், பால் இருந்தா வெள்ளையா வரும். எவ்வளவு அழகா தெரியும், அது பால் தான். பாருங்க பாருங்க உள்ளே பால் தான் நமக்கு அதுல இருந்து கிடைக்கும். விளங்குதா உங்களுக்கு? பச்சையா வராது, வெள்ளையா பால் தான் கசது வரும். அது துணி நம்ம ஈரமா இருக்கிறதுனால அது சேர்ந்து வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரிதானே? அப்ப இந்த மாதிரி இருக்கு. அப்ப இந்த மாதிரி நம்ம இந்த பாலில் வந்து இன்றைக்கு ஃபுல்லா இருபத்தி நாலு மணி நேரம் இதை ஊற போறோம். போட்டோம்னா நமக்கு மூணு சுத்தி அழகான முறைக்கு பண்ணி ரசம் வந்து நமக்கு நஞ்சுகள் நீக்கி எடுங்க. நஞ்சுகள் நீக்கி ரசம் வந்துட்டு நஞ்சல் நீக்கி நமக்கு வந்து சுத்தமான ரசம் கிடைக்கும். விளங்குதாப்பா?
ம்.
விளங்கிட்டா உனக்கு?
ம்.
அப்ப ரசத்துல வந்து அஞ்சு வகையான லோகங்கள் இருக்கிற போட்டதுக்கே நல்லா பவுடர் ஆயிட்டு பாரு, உடைஞ்சு எப்படி உடைஞ்சு வந்துட்டு.
ஆ. ஆ. ம்.
நாளைக்கு பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு ரசத்துல வெறும் தூசுகள் தான் கிடக்கும். சரியா? சரி, அப்ப நாளைக்கு இதை பார்த்து நாளைக்கு சுத்தம் பண்ணி இதை எடுத்து நம்ம திருப்பி அதை கல்வத்துல போட்டு நல்லா அலம்பி கழுவி அரைச்சி ஒரு வாட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு ஏகமான ரசம் ஒத்த மணியாக கிடை ஒரு ஒரே கூட்டாக கிடைக்கும். அப்புறம் அதில் வச்சு தான் நம்ம அடுத்த கட்டம் பஸ்ப செந்தூரம் பண்றதா மணி பண்றதான்றதெல்லாம் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி செய்யணும். ரைட்டா? அப்ப ரசம் சுத்தி முதலாவது விஷயம் ரசவாதத்துல வழங்கிட்டுதாப்பா?
ஆமா.
ரைட், சரி. சிவாய கொண்டு வைங்க சாமியில.
அப்ப நன்றி பிள்ளைகள். அப்ப நம்ம நாளைக்கு வந்துட்டு இந்த ரசத்தை வந்து முழுமையா கழுவி எடுத்துட்டு அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சரியா? தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரசவாதம், மாந்திரியம், சித்த மருத்துவம் படிக்க விருப்பம் இருக்கிறவங்க தயக்கம் இல்லாம தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். நாம இப்ப இன்னைக்கு வந்துட்டு ரசத்தோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். மூன்று வகையான சுத்தி பண்ணிட்டோம். என்ன என்னென்ன சுத்தி பண்ணிருக்கோம்?
ஓ. நீர்வத்துல சார் சுத்தி பண்ணிருக்கேன்.
நீர்வத்தில சாரில் ஒரு நாள் ஊற போட்டு சுத்தி பண்ணிருக்கோம்.
அதுக்கப்புறம் கல்யாண முருங்கையில சுத்தி பண்ணிருக்கேன்.
ம்
அது வேர்க்கம் பழம் சுத்தி பண்ணிருக்கேன்.
அதுக்கு பிறகு இருக்கம் பல சுத்தி பண்ணிருக்கோம். இப்ப நம்ம சுத்தி பண்ணதன் விளைவாக பாருங்க, இன்னைக்கு ஊரில் இருக்குது. நேற்று பாருங்க, இப்படி ஆயிட்டு பாருங்க. இப்ப அப்படி இறுகி ஒட்டி போச்சு பாத்தீங்களா? என்ன மாதிரி இப்ப விடுற மாதிரி அப்படியே சின்ன சின்ன மணிகளாக மாற்றிட்டு பாத்துக்கோங்க. அப்ப இந்த பக்கத்துல இப்ப நமக்கு தெரியுது, இப்ப ரசம் வந்து அதனுடைய இயல்பு நிலையிலிருந்து அதனுடைய ஐந்து லோகங்களையும் இழந்து அது இப்ப வேற பரிமாணத்துக்கு வந்துட்டுது. அப்ப சுத்தம் பண்ணிட்டோம். இப்ப நம்ம இதை வந்து என்ன செய்யணும்? இப்ப நன்கு கழுவ வேணும். இப்ப நல்லா தண்ணியை ஊத்தி ஒரு குச்சி ஒன்று வரும் இல்லையா? நேற்று நம்ம சுத்தம் பண்ண குச்சி வச்சுக்கணும். இப்ப குச்சியால வந்து நம்ம நல்லா வந்துட்டு இதை கலக்கி எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம அந்த குச்சியால வந்துட்டு அழகா நல்லா கலக்கி எடுக்கணும். இப்ப பார்த்தா அது சாறு கிடையாது, அது வெள்ளை பால் தான் இருக்குங்கிறது உங்களுக்கு பார்த்தா தெரியுது வீடியோல. அப்ப இந்த மூன்று வகையான சுத்தியோட நம்ம ரசத்துல இருக்கக்கூடிய ஐந்து வகையான லோகங்களும் அதுல இருந்து பிரிஞ்சு இப்ப ரசம் வந்துட்டு தனிமையான ஒரு செயல்ல வந்திருக்கும்.
ம்.
இப்படி சுத்தம் பண்ண ரசத்துக்கு வந்து சூட்சுமமா பல பேர்கள் இருக்கு. இதுக்கு இப்ப சுத்தம் பண்றது வரைக்கும் அது ரசம் என்று சொல்லுவோம்.
ஆ.
சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்காக வேற பேர் தான் அதுக்கு இருக்கும். சரிதானே? அது என்ன பேருன்றதை நம்ம தனியே பேசிக்குவோம். அது நம்ம பொதுவுல வீடியோல சொல்ல முடியாது. சுத்தம் பண்ண ரசத்துல பேர் என்ன? இப்ப நல்லா அலம்பி கழுவிட்டு முதல்ல நல்லா புரட்டி விட்டுட்டு மாற்றப்பட்டு எப்படி அது பவுடரா பஸ்பமாக மாறும்ன்றதை தெளிவா பார்த்து கொள்ளட்டும். சரிதானே? பாருங்க எவ்வளவு அற்புதமா வந்துட்டு அது வந்துட்டுன்னு பாருங்க. இப்ப அதனுடைய முழுமையான தன்மையில இருந்து அது அப்படியே உடைஞ்சு போச்சு. நூற்றுக்கணக்கான இல்ல கோடிக்கணக்கான மணிகளாக அது உடைஞ்சி பாருங்க எப்படி ஆடுது நெட்டு கொடுக்கிறது பாத்தீங்களா? அப்ப இதுதான் வந்து ஒரு ரசம் வந்துட்டு சுத்தி ஆயிட்டுன்னு சொன்னா நமக்கு இந்த மாதிரி ஆயிரும். அது ஒன்று சேர முடியாது. அதனுடைய லோகத்தினுடைய ஆற்றல் வந்துட்டு இழக்கப்பட்டுட்டு இப்ப அது வந்துட்டு தூய்மையான ஒரு சிவசொத்தாக மாற்றம் பெற்று.
அப்ப நம்ம இப்ப வந்துட்டு இதுல வந்துட்டு நம்ம சுத்தம் பண்ண ரசம் இருக்குது. இப்ப இந்த ரசத்தை வந்து நம்ம இப்ப என்ன செய்ய வேணும், இனி இன்றைக்கு ஃபுல்லாவே வந்துட்டு சுத்தமான தண்ணியில போட்டு அப்படியே பேசாம வைப்போம். இதுல அடுத்த கட்டமா நம்ம இதை என்ன செய்ய போறோம், இதை பஸ்பம் பண்ண போறோமா, செந்தூரம் பண்ண போறோமா, இல்ல வந்துட்டு வேதியியல் ரசவாதத்துக்கு பயன்படுத்த போறோமா, மணி செய்ய போறோமான்றதை நம்ம வந்துட்டு அடுத்த அடுத்த பயிற்சிக்கு போவோம். அப்ப ரசத்தை வந்து முழுமையா சுத்தி பண்ண அப்படி வர பண்றது தெளிவாயிட்டு தானே?
ஓ.
சரி, ரைட். அப்ப நாளைக்கு வந்துட்டு நம்ம அடுத்த பரிமாணத்துல ரசத்துல என்னெல்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத பத்தி பேசுவோம். சரி, நன்றி, வணக்கம்.